என் செல்ல குழந்தையே, ஒரு சந்தோஷமான செய்தியோடு ஒரு ஆண் தெய்வம் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த செய்தியினை நீ தெரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். இந்த நேரம் உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஆண் தெய்வம் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்காக அவர்கள் உனக்கு இந்த செய்தியினை தர வேண்டும் என்று இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது வேறு யார் உனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்து வந்திருப்பது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு சொல்கின்ற இந்த செய்தியினை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி எப்போதுமே உனக்கு என்ன நடக்கும் என்பதையும் தெரிந்து கொள்வாய். நல்ல செய்தி நல்ல செய்தி என்ன, இவர்கள் உனக்கு என்ன தர வந்திருக்கிறார்கள் என்பதையும் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் எடுத்து சொல்கிறேன் என்றால் காரணம் இல்லை இல்லாமல் என் பிள்ளைக்கு எப்போதுமே மனதளவில் சில மனிதர்களுடைய சில மனிதர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? வஞ்சகம், ஊழல், திர திருட்டு இது எல்லாம் செய்வதையெல்லாம் இழிவாக எண்ணாத இந்த சமூகம் ஆடு மாடுகளை மேய்ப்பவனையும் பணம் ஏறுதல் தொழிலை செய்பவனையும் கூலி கொத்தனார் என்று உழைப்பவரையும் எளிதாக பார்ப்பதுதான் இன்று இருப்பவரின் மனநோய். உழைத்து உண்பவர்களை பார்த்து கேலி செல்கி கேலி செய்கின்ற உலகம். இவர்களிடத்தில் நீ உன்னுடைய மரியாதையை எப்போதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அம்மா சொல்ல வந்த செய்தி இதற்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கிறதோ என்று யோசிக்கின்றாயா? நிச்சயமாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் எப்படி இருக்கின்றதோ அதை மாற்றி உனக்கான நல்ல செய்தியோடுதான் இந்த ஆண் தெய்வம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எப்போதுமே ஒரு சில விஷயங்களை திறந்தே ஆக வேண்டும். அதுதான் கடந்த காலம், வேறு எதுவும் நடக்காது. நடந்து முடிந்த விஷயத்தை நாம் கடந்து வந்துவிட்டோமானால் நிச்சயமாக இனி எப்போதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொறுப்புகள் எப்போதும் நிச்சயமாக வருகின்றதோ அப்போது இந்த வாழ்க்கையின் பொழுதுபோக்குகள் எல்லாம் மறந்துவிடும். நீ நன்றாக யோசித்துப்பார். அடிக்கடி கையில் கலை கைபேசியை வைத்து கொண்டு நோண்டி கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையின் மீது ஒரு பயம் இருந்தால் அதை ஓரம் வைத்துவிட்டு ஓடத் தொடங்கி விடுவார்கள். வேலை இல்லாதவனுக்கும் வாழ்க்கையின் மீது பொறுப்புகள் இல்லாதவனுக்கும் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றான். முதலாளியிடம் எப்போதுமே தன் கவனமாக இருக்க வேண்டும். முதலாளிகள் ஏழையிடம் திருடும்போது அது எப்படி வணிகமாக மாறிவிடும்? ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு ஏழையானாலும் சரி, முதலாளியை சுரண்ட முடியாதல்லவா? அரசாங்க ஏழையும் போது அது வரியாக மாறிவிடுகின்றது. ஏழை மக்கள் இதை எதிர்பார்த்து போராடினால் அதுவே வன்முறையாக மாறிவிடுகின்றது. எதுவானாலும் இந்த ஏழையின் மீது உழைப்பவரின் மீதும் எதிர்பாரையாக திரும்புகின்றதை தவிர ஒருபோதும் இவர்களுக்கு நல்லது நடத்துவது என்பது எப்போதும் கிடையாது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உழைப்பவர்களுக்கும் நல்ல வழியில் செல்பவர்களுக்கும் எதிராக இருக்கும். இதையெல்லாம் கண்டு ஒரு ஆண் தெய்வமானது உனக்கு நீதி பெற்று கொடுக்க வேண்டும் என்று இப்போது வந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை உன்னை நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்றால் நிச்சயமாக முடிவு செய்து இப்போது உன் முன்னால் நிற்கின்றது என்பதை நீ முடிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த வராகி அம்மா நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எது கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் நினைக்கின்றனோ அதையெல்லாம் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் மன உறுதியோடு உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாது. இந்த சூழ்நிலைகள் உனக்கு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் போது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். ஒரு ஆண் தெய்வம் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மருந்தாக உனக்கான சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்து நிற்கின்றது. அப்படி என்றால் இந்த வாழ்க்கை எந்த அளவிற்கு இவர் ஆராய்ந்து பார்த்திருப்பார் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு எதிர்ப்புகள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்று இந்த வராகி அம்மா இப்போது எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? எளிமையாக வாழ ஆசைப்பட வேண்டும். மற்றவர்களை பார்த்து அது வேண்டாம் இது வேண்டாம் என்று ஒரு நாளும் நாம் எதையும் ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டாலும் நமக்கு நிச்சயமாக நடக்கப் போவது கிடையாது என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. ஆசைப்படுவது தவறல்ல, ஆனால் அது நடக்காது என்று நினைக்கின்ற உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் அதைதான் உனக்குள் எதையும் கொண்டு வந்து கொடுக்காமல் விட்டு விடுகின்றது என்பதை புரிந்து கொண்டு எந்த விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்றாலும், எந்த விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்றாலும் அத்தனையும் மனதில் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் நீ எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்கொண்டால் மட்டும்தான் அது உனக்கு உறுதியானதாக கிடைக்கும். உன்னுடைய தவறுகளை உன்னிடத்தில் சொல்பவர்களை ஒருபோதும் இழந்து விடாதே. அவர்கள் நீ மற்றவரிடம் தலைகுனிய கூடாது என்று எண்ணுவார்கள் என்பதையும் புரிந்து கொள்.
என் குழந்தையே, இங்கே நீ தவறு செய்யும் போது கூட அது சரியில்லை என்று உன்னை நடுதெருவில் இழுத்து விடுபவனும் இங்குதான் இருக்கின்றான். நீ செய்கின்ற தவறுகளை எல்லாம் சரி என்று சொல்லிவிடாமல் தவறு தவறுதான் என்று உனக்கு எடுத்து சொல்லி உன்னை நல்வழிப்படுத்தி திருத்தி வருகின்றவனும் இங்குதான் இருக்கின்றான். இதில் நீ யாரை தேர்ந்தெடுப்பாய் தெரியுமா? நீ செய்கின்ற தவறு சரி சரி என்று தூண்டி விடுவரை தான் நீ வைத்திருப்பாய். நீ செய்வது தவறுதான் என்று எடுத்து சொல்பவனை விலகி வைத்திருப்பாய். இதுதான் உண்மையும் கூட. நல்லது செய்பவர்கள் அருகில் விடாமல் தீயது செய்பவர்களை எப்போதும் தோள் மேல் கை போட்டு அழைத்து செல்வதுதானே உன்னுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றத்தையும் நீ காணும் போதுதான் உனக்கு பல பிரச்சனைகள் வர தொடங்கியது என்பதுதான் உண்மை. உன் பிரச்சனைக்கெல்லாம் நீ மட்டும்தான் காரணம் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக வெளியேற செல்ல வேண்டும். உன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்க வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அப்படியானால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தீமைகளையும் உனக்கு நல்லது நடக்கிறது என்பதை சொல்ல வந்திருக்கின்ற இந்த ஆண் தெய்வம் யார் என்று தெரியுமா? என் குழந்தையே, உன் அம்மா என்னை தாண்டி ஒருவர் உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வருகிறார் என்றால் அவரை நீ சர்வ சாதாரணமாக நினைத்துவிட முடியாதல்லவா? நிச்சயமாக இன்று உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்து நிற்பது நிச்சயமாக அந்த முருகப்பெருமான். அவருடைய எண்ணங்களும் குணங்களும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரியும் அல்லவா? அவர் தீங்கு செய்கின்ற பிள்ளைகள் ஏறெடுத்து பார்க்க மாட்டார். ஏனென்றால் அந்த நேரத்தில் ஒரு சிறுதுளி அளவு நீ நல்ல விஷயத்தை ஒருவருக்கு நீ செய்திருப்பாயானால் உன்னை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடுவார். மனமகிழ்ந்து நீ வேண்டிய வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்துடுவார். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி தேடி வருகின்ற நேரம் இந்த தெய்வம், இந்த முருகன் உன்னை வாழ்க்கை நின்று கொண்டிருப்பதை உன்னால் உணர முடியவில்லையா? நீ உன் வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு பல நல்ல தீர்வுகள் இவர் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதையும் நீ மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே நீ சற்று சிந்தித்து சிந்தித்துதான் உன் வாழ்க்கையில் நீ பார்த்தாய் அல்லவா? நிச்சயமாக இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சரிபட்டு வருமா வராதா என்பது போன்ற ஒரு உணர்வுகளை எடுத்துக்கொண்டுதான் வைக்கும்போது இந்த அம்மாவினுடைய அருள் உனக்கு கிடைத்ததோடு மட்டுமல்லாமல் என் குழந்தையே, எத்தனையோ நல்ல விஷயங்கள் உன் குடும்பத்தில் நடக்க வேண்டும் என்று அவர்கள் உனக்கு எடுத்து சொல்ல வந்திருக்கின்றார். என்ன நடந்தது, எது நடந்தது என்பதையும் கடைசியில் நான் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கை மாறாது என்று நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் இந்த எண்ணத்திற்கு நான் முற்றுப்புள்ளி வைப்பேன். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றார். உன்னுடைய வீட்டில் பல சந்தோஷங்கள் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது சந்தோஷங்கள் உன்னை இதையெல்லாம் என்னவென்று எதிர்கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என்னவென்று எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இனிமேலோடு இனிமேல் உன்னோடு இந்த கந்தன் இருக்கும் போது உன்னை சூழ்ந்து வருகின்ற சில இன்னல்கள் உன்னை விட்டு சற்றென்று நீங்கிவிடும். அவர் கொண்டு வந்திருக்கின்ற சந்தோஷமான செய்தி உன் இல்லத்தில் சுபமங்கள செய்தி நடக்கப் போகின்றது. உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தார் அல்லவா? அவருக்கு அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்கின்ற என் பிள்ளையே, இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.